ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா வாழைத்தோட்டத்து ஐயன் கோவில் தான் போக போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து சுமார் பார்த்திங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் காட்டுச்சு. 55, 44, 46 3 ரூட் காட்டுச்சு. ஒரு ரூட் பார்த்திங்கன்னா டோல்கேட் வந்துச்சு. அந்த ரூட்டில் தான் நாங்கள் ரூட் பார்த்திங்கன்னா கடைசியில் இந்த டோல்கேட் ரூட்டே தான் காட்டுச்சு. இது பார்த்திங்கன்னா சோமனூர் அங்கே தான் இருக்குது. ஐயன் பாளையமும் ஏதோ ஊர் பேர் அதுதான். அதுக்குள்ளே தான் இந்த கோயில் இருக்குது. நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் போனதே இல்லை. அந்த டோல்கேட் ரூட்டில் பார்த்திங்கன்னா போகிறக்கு 120 ரூபா, வர்றதுக்கு 60 ரூபா என்னமோ பாதி ரேட் வாங்கினாங்க. வேறு ரூட் தெரியல, அதனால நாங்கள் அந்த வழியாகவே போயிட்டோம். டோல்கேட் வராமல் கட் ஆகிற ரூட்டில் வந்து போனால் அந்த ரூட்டில் போய்க்கலாம். எங்களுக்கு தெரியல, தெரியாமல் அதிலே போயிட்டோம். அதுக்கப்புறமா அன்றைக்கி வந்து போன வாரம் சண்டே தான் போனோம். சண்டே பார்த்திங்கன்னா பௌர்ணமி, அப்போ சரியான கூட்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கார் எல்லாமே வந்து காரு பைக்கு எல்லாமே இந்த சைடு வச்சுருக்கோம். நாங்கள் முன்னாடி அந்த சைடு போட்டோம். கார் பார்க்கிங் கூட இல்லை, அப்படியே போட்டுட்டு போனோம். உள்ளே வந்து கேமரா வந்து அலௌட் கிடையாது. ஸோ அதனால உள்ளே எல்லாமே எந்த வீடியோவுமே எடுக்கலை. இது ரொம்ப பழமையான கோவில். இது உண்மையாகவே ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வந்து சாமியாக மாறிட்டார். சிவபெருமான் கிட்டேருந்து அருள் பெற்று அந்த வரத்தை வாங்கி அவர் தான் அந்த அதுலேருந்து அந்த மண் வந்துகிட்டே இருக்குமாமா. நம்ம தோல் வியாதி ஏதாச்சும் இருந்தாலும் அதுக்கு போட்டுக்கலாம். நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். வீட்டை சுற்றி போடலாம். இது வந்து பாம்பு ஏதாச்சும் பார்த்து பயப்படுறோம், பாம்பு கடி வாங்கியிருந்தாலும் அதை வச்சு தேய்ச்சாலே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போயிட்டு அந்த புற்று மண் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து வச்சு உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாம், இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குது. இதில் பொது வழி சிறப்பு வழி இருக்குது. நாங்கள் சிறப்பு வழியில் போயிட்டோம். ஒரு டிக்கெட் வந்து 30 ரூபா மக்களே. அப்புறம் போகிறவங்க சின்ன பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அதில் வந்து அந்த மண் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம் வீட்டுக்கு. கோவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே அந்த போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து உள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்ரு வரணும் போல். 3.5 கிலோமீட்ரு உள்ளே வந்தால் கோவில் இருக்குது. செம கூட்டமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கோவில். ரொம்ப பழைய கோவில் தான். நாங்கள் வந்து போகிறதுக்கு எப்படியும் 12 மணிக்கு போனோம், 1 மணிக்கு போனோம். 1 மணிக்கு கோவில் சாத்திடுவாங்க போல் மக்களே. போகிறவங்க வந்து சீக்கிரம் போங்க. அன்றைக்கி 1 மணிக்கு சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. அதோட முடிஞ்சுச்சு மக்களே. Thank you all, bye.